வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
வணக்கம் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு உறவிலும் ஒவ்வொரு முறையிலும் அன்பும் வருத்தமும் கலந்து காணப்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. இயேசுவின் போதனைகள் எப்போதும் இந்த உலகத்தின் இயல்புகளுக்கு எதிரானதாக இருக்கின்றன. இன்றைய இறைவார்த்தை மனிதரின் இயல்பான பழிவாங்கும் மனப்பான்மையை விடுத்து இரக்கம், அன்பு மற்றும் மன்னிப்பை முன்னிறுத்துகிறது. இன்றைய இறைவார்த்தை மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை உள்ள இறைவார்த்தைகள். உனக்கு அடுத்திருப்பவனிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழ செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. சிந்தனை. இன்றைய இறைவார்த்தை இயேசுவின் போதனைகளில் மிகவும் வித்தியாசமான மற்றும் சவாலான ஒன்று. இந்த உலகம் பயத்திற்கு பயம், அழுக்கிற்கு அழுக்கு என பழிவாங்கும் உலகமாக இருந்தாலும் இயேசு நம்மை வெறுப்பவர்களுக்கும் அன்பு காட்டும் மனநிலையை வளர்க்க வேண்டும் என்கிறார். ஏனெனில் நம் விண்ணக தந்தை யாவரையும் விலக்காத பரிசுத்த அன்பின் உருவம். நம்முடைய வாழ்க்கையிலும் சிலர் நம்மை புண்படுத்தி இருக்கலாம், நம்மை காயப்படுத்தி இருக்கலாம், அவர்களை நம்மால் மன்னிக்க முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இயேசு சொல்கிறார், உங்கள் பகைவர்களுக்காகவே ஜெபியுங்கள், ஏனெனில் அது உங்கள் தந்தையின் பிள்ளைகளாக உங்களை உருவாக்கும். அவர் சூரியனை நல்லவர்களுக்கு மட்டுமல்ல தீயவர்களுக்கும் உதித்திருக்கிறார். மழையை நீதிமான்களுக்கு மட்டுமல்ல பாவிகளுக்கும் பெய்ய செய்கிறார். இவ்விதமாக தந்தையை நம் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க வேண்டியது நம்முடைய பணி.
இறைவனுடைய அன்பு எல்லோருக்கும் சமமாக உள்ளது, நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும். அதுபோல நம்முடைய அன்பும் எல்லோரையும் தழுவ வேண்டும். இது இயேசுவின் இதயத்தை பிரதிபலிக்கும் வாழ்க்கைதான். இன்று நாம் நம்மை துன்புறுத்துவோரையும் ஆசீர்வதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வழியே நம்மால் இயேசுவின் பிள்ளைகள் என அழைக்கப்பட முடியும். இன்றைய இறைவார்த்தை நம்மை கடினமான வாழ்க்கை பாதைகளிலும் இயேசுவின் நெறியில் அன்புடன் நடக்க அழைக்கிறது. நாம் ஒருவருக்கொருவர் மட்டுமல்ல, நம்மை வெறுப்பவர்களுக்கும் அன்பாக இருங்கள் என்ற அழைப்பை இது கற்றுத்தருகிறது. அந்த உன்னதமான அன்பை வாழவும் பகிரவும் முயற்சிப்போம். ஜெபம். இறைவா, எங்களை அன்பிலும் பொறுமையிலும் வளர்த்திடும். எங்களை வெறுப்பவர்களை மன்னிக்கும் மனதை தாரும். எங்கள் குடும்பத்திலும் நண்பர்களிடத்திலும் உமது அமைதி பெருக செய்யும். நாங்கள் ஞானத்திலும் நல்ல பொறுப்பு உணர்வுடன் வளரவும் உம்மை நம்பும் பயணத்தில் உறுதியுடன் நிலைத்திருக்கவும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.